பாஜக, RSS, Hindutva இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாச்சும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத கலவரத்தை பிராண்டி விட்டுறணும் அப்படின்னு மண்டையை உடச்சிக்கிட்டு மல்லு கட்டிட்டு நிற்கிறாங்க. அவங்களெல்லாம் தப்பே சொல்லக்கூடாது. உண்மையிலே சார், அவங்கள தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அவங்க டிஎன்ஏல ஊறி போன ஒரே விஷயம் அது ஒன்று தான். அதை வச்சுதான் இவங்க இந்தியாவில் எல்லா இடத்துலையும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலாவை அவங்க தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வர்றாங்கன்னு வைங்கள. இங்கே கேரளாவுக்கு போனோம்னா எப்படியாச்சும் பண்ணி சபரிமலையில் ஒன்றை போட்டு நம்ம ஒரு சீட்டை போட்டுடலாம்னு நினச்சாங்க. அங்கே கேரளாக்காரங்க விரட்டி விட்டாங்க. இந்த பக்கம் நம்ம இவர் கர்நாடகா சைடில் பஜ்ரங்கலி அதை போட்டு வச்சு எதையாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் அடித்து பற்றி விட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, திருப்பரங்குன்றத்தை வச்சு எதையாச்சும் திருகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்பயும் சொல்ற, அவங்க அவங்களோட கொள்கைக்கு நேர்மையா இருக்கிறாங்க, அவங்க துரோகம் பண்ணல, விசுவாசமா இருக்கிறாங்கன்னு வைங்களேன். தமிழ்நாட்டிலே இருந்தாலும் நம்ம கூடயே இருந்தாலும் இங்க இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டாலும் அவங்க விசுவாசமா இருக்கிறது அவங்களோட தலைவர்களுக்கு. அந்த தலைவர்களும் இவங்களுக்கு விசுவாசமா இருக்கிறாங்க இல்லையா? ஆனா நம்மகிட்டையும் ஒரு தலைவர் இருக்கார், எடப்பாடி ஐயா. கடைசியில நீங்களே இப்படி ரத்த காட்டேரியா மாறிடுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்கய்யா. அவங்க எப்படி அவங்க மக்களுக்கு விசுவாசமா இருக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்க இந்த லட்சணத்துல நீங்க தப்பி தவறி தமிழ்நாட்டை ஒரு 4 வருஷம் ஆண்டுட்டிய வேற. ஆண்டதுக்கு அப்புறமும் கூட உங்களுக்கு அந்த இது தோணவே கிடையாது இல்ல. எங்களை முதுகுல குத்தி தான் நீங்க வந்து முதலமைச்சர் ஆகணும், அப்படித்தானே? அதான் பத்திக்கிட்டு எரிஞ்சா மட்டும்தான் நம்மளால பதவியில உட்கார முடியும்னு ஐயாவும் நம்பிட்டாரு சார். இப்ப அவரு திமுக கபட நாடகம் ஆடுது, மக்களோட அந்த இதுல உணர்வுகள்ல புண்படுத்துது. இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். எது? ஐயா GR Swaminathan ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு இல்லையா, அந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், அதுதான் சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சால்ட்டை போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காப்புல. பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட் கூத்தடி கோப்பு. இன்னும் 3 மாசம் தான் சார். 3 மாசம் கழிச்சு இவங்க செய்யற இந்த எல்லா வேலைக்கும் முருகன் பதில் சொல்லுவான். முட்டிக்கு முட்டி தட்டி பதில் சொல்லுவானா பார்த்துங்க. மொட்டை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தி கழுத மேல ஏத்தாத குறையா தலைய தொங்க போட்டுக்கிட்டு இவங்க அத்தனை பேரும் திரியணும். ஏன்னா நாம அடிச்சுக்கிட்டு சாவணும், நாம வந்து எங்களுக்குள்ள வெட்டிக்கிட்டு கிடக்கணும், ஊரு நிம்மதியா இருக்கவே கூடாதுன்னு நினைச்சு இந்த ஊழ வேலை பார்த்துட்டு திரியாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முருகன் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அத இப்போ இந்த thiruparankundramத்தை வச்சு நிறைய விஷயங்கள் முன்னமே பிளான் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்கு தான் இவங்க முதல்ல இந்த இதுக்கு சிக்கந்தர் தர்காவுக்கு இந்த ஆடு இதெல்லாம் பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டு போனது. அதான் எப்படி அந்த தீர்ப்பில் வந்துச்சுன்னா அப்போலேருந்து செட் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. 2024க்கு முன்னக்க வரைக்கும் அங்கே அந்த மாதிரியெல்லாம் ஒரு சம்பவமே நடக்கலை. எது ஆடு கோழியெல்லாம் பலியிடவே இல்லை. அப்போ அத்தனை நாள் அங்கே கறியை வாங்கி தின்னுட்டு இருந்தேன், கந்தூரி கறியை வாங்கி தின்னுட்டு இருந்தவங்க அதெல்லாம் கறி இல்லையா, உருளைக்கிழங்கு வருவலா இல்லை, அது தெரிய மாட்டேங்குது. இப்போ போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி சார். எவ்வளவு நாளாக இங்கெல்லாம் வந்து கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு வருஷமாக இது வந்து நடக்குது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக லேப் டெஸ்ட்டு கொடுத்தா தெரிஞ்சு போயிடும். எங்கே அதை பண்ண சொல்லுங்களேன், அதை கடைசி வரைக்கும் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா பண்ணால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு வந்தது தான் இது அத்தனையும். இப்போ கூட அண்ணாமலை அண்ணன் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த thiruparankundram மலையுமே இந்துக்களுக்கு தான் சொந்தம், அது ஆர்எஸ்எஸ்க்கு சொந்தம், வேற எதுவுமே அண்ணன் சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொல்லலை, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அண்ணன் இந்த உலகத்தில் ஒரு 1000 வருஷமா இருக்கார் இல்லையா, அவருக்கு நடந்தது எல்லாமே நல்லாவே தெரியும். அவரை பார்க்கறதுக்கு தான் வயசு ஒரு 40 மாதிரி இருக்கும். ஆனால் அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 1300க்கு மேலே. அவர் அகத்திய முனிவரோட வாக்கிங் போனவர்னா பார்த்துக்கோங்க அண்ணாமலை அண்ணன். அந்த அளவுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து எல்லா நாலேஜுமே தெரியும். அவர் சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் அப்பீலே கிடையாது இல்லையா? முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு தான் சொந்தமா, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தம். அப்படி சொல்லி பழகுங்க சார். அப்படி சொன்னா தானே அது சரியா இருக்கு. இவங்க பிரச்சனையே எங்களுக்குள்ள இங்கே தான். எதுக்காக இத்தனை நாளாக இவங்களால எங்களுக்குள்ள வர முடியலை அப்படின்னா இவங்க எப்படியாச்சும், ஏன்னா 80% இருக்க இந்துக்கள் இருக்கிற ஸ்டேட் இது 80%. இந்த மைனாரிட்டின்றது வெறும் 15 to 20% அவ்வளவு வந்து, அதுக்கு மேலே அவங்க கிடையவே கிடையாது. இவங்க ஒரு நரேட்டிவ் அழகாக செட் பண்ணுறாங்க சார். அதாவது முஸ்லீம்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் செயல்படுது. ஆனால் முஸ்லீம்களை சார் வெறும் 20% ஓட்டை வச்சு எப்படா இவ்வளவு ஜெயிக்க முடியும்? போது அது புரிய மாட்டேங்குது இவங்களுக்கு. எப்படி 20% ஓட்டை வச்சு ஜெயிப்பாங்க? அப்போ பேலன்ஸ் இருக்க 80% ஓட்டு என்ன எங்கே போய் விழுந்திருக்கணும் நேரத்துக்கு யோசிச்சு பாருங்க. ஆனால் இவங்களோட கணக்கு ஒழுங்கா நம்ம இதை வந்து பிரிச்சுட்டோம், இவங்களை நம்ம இதுக்கு முன்னாடி மற்ற வட இந்தியாவில் பண்ண மாதிரியெல்லாம் எங்களுக்குள்ள பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வாக்கை தனியாக பிரிக்கலாம், நமக்கு கொண்டாந்துருவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முருக மாநாடு போட்டாங்கல்ல, இதே மதுரையில முருக மாநாடு போட்டாங்க. அந்த முருக மாநாடு கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தலைகால் புரியலை. கண்டிப்பா எல்லா ஓட்டும் நமக்கு தான் வந்து விழுகும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க போறப்பயே உங்க ஓட்டையெல்லாம் உண்டியல போட்டு போயிருப்பாங்க. வந்தாங்க, எக்ஸிபிஷனை பார்த்தாங்க, முருகனை கும்பிட்டாங்க, சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அதே அந்த முருக பக்தர்களோட அந்த மாநாட்டை ரொம்ப அழகா வந்து நயினாரண்ட போர்ட்ரே பண்ணிட்டா பார்த்தீங்களா, எவ்வளவு அழகா சேரையெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. உண்மையில அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் முருக பக்தர்கள். அதனால வந்ததில் அமைதியா வந்துட்டு அமைதியா சாமி கும்பிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்ப வீட்டுக்கு போயிட்டா. இந்த கூண்டாயிரம் thiruparankundramத்தில் முருக பக்தர்களா அவங்கள முருக பக்தர்கள் இல்லை சார், அவங்க அத்தனை பேரும் குண்டர்கள். எல்லாருமே ஏதாச்சும் ஒரு கலவரம் பண்ணணும், எப்படியாச்சும் எதையாச்சும் பேத்து எடுத்துடணும், அப்படித்தான் போனது. இதுல ஐயா இப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயா, இது வந்து மக்களுக்கு இழைக்கிற, இந்து மக்களுக்கு இழைக்கிற அநீதி. அவரு ஏன் 4 வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, அன்னைக்கு ஏற்றிருக்க வேண்டியது தானே? அன்னைக்கு பாஜக கூட கூட்டணியில் தானே நீங்க உட்கார்ந்துருந்தீங்க, அதை பார்த்துருக்க வேண்டியது தானே? அன்னைக்கு இதை பண்ணியிருந்தா அன்னைக்கு இதை தெரிஞ்சிருக்கு இல்லையா, ஏத்த விட்டுருக்கலாம்ல. அம்மா ஜெயலலிதா அம்மா 2014 இருந்தப்போ இந்த தீர்ப்பை வாங்கினாங்க. ஏன் என்ன அது கூட மறந்துட்டு, அதாவது தெரியுமா தெரியாதா? 2014 அம்மா இருக்கிறப்ப தீர்ப்பு வந்துச்சு திருப்பரங்குன்றத்துக்கு, அங்கே வேண்டாம் இங்கே ஏற்றிக்கன்ட்டு. ஏன்னா 15 மீட்டர்ன்றது பெரும் பிரச்சனையாகும். அந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் கிளப்ப விரும்பலை, அமைதியாக இருக்கிற ஊரில் அமைதியாகவே இருந்துட்டு போயிடுவோம். இது அவங்க சொன்னது. ஏன் சொல்லுங்களேன், ஜெயலலிதா அம்மா வந்து இந்துக்களுக்கு எதிராக இருந்தாங்க சொல்லி தான் பாருங்களேன். ஜெயலலிதா அம்மா இந்து மக்களை புண்படுத்துறது, இந்து மக்களை அடிமைப்படுத்துறதே புரியாது. ஜெயலலிதா அம்மாவை விடுங்க ஐயா. இப்போ நான் உங்ககிட்ட இருந்தே வர்றேன். இந்த ஐயா இப்போ இந்த 2021க்கு முன்னாடி உங்க ஆட்சியில், ஜெயலலிதா அம்மா ஆட்சியில், அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியில், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆட்சியில், அதுக்கு முன்னாடி அண்ணா ஆட்சியில், எல்லா ஆட்சியிலையுமே இங்கேதான்ப்பா இருந்தது. அப்பெல்லாம் எங்கேயுமே யாருக்குமே எதுவுமே வந்து தோணாத ஒரு விஷயம் இவங்க புதுசா ஒன்றை கொண்டு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி திணிக்கிறாங்க பத்தியெல்லாம். அப்ப ஆனா அதுக்கு நீங்க உடந்தையா இருக்கிறீங்கல்ல, அதை நினைச்சா தான் சார் பயமா இருக்கு. நீதிமன்ற உத்தரவை திமுக பின்பற்றல, பேசுறதுக்கே வெக்கமா இல்லை நமக்கு. நீதிமன்ற உத்தரவை நீதிமன்றமே பின்பற்றல அப்படி சொல்லணும், அதுதான் கரெக்டு. அந்த இடத்துல அதுதான் சரி. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அந்த உத்தரவுகள், நீதிமன்ற உத்தரவுகளும் 2017, 2014, 1994 இது எல்லாமே இன்க்ளூடிங் அந்த பிரிவியூ கவுன்சில் இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது ஐயா. ஏன்னா அது எல்லாமே ஒரு சேர இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் என்ன சொன்னான்னா, எவன் அந்த கேஸை கொண்டு வந்தானோ அவனை அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. அவன் நோக்கம் என்ன, அவனோட இன்டென்ஷன் என்ன. ஏன் 2017 போறப்ப நீங்க பண்ணிருக்க வேண்டியதானே? 2017 நீங்க தானே இருந்தீங்களா இல்லையா? அந்த கேஸ் வந்தது கொண்டு இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, இந்த கேஸை நாங்கள் வந்து வாலண்டியரா கவர்மெண்ட்டு இதுக்கு ஒரு தீர்வு காணுது, நான் போயிட்டு ஏத்துறேன், என் பேரே பழனிசாமி, நான் ஏத்துறேன்னா வேற எப்படி போயிட்டு ஏற்றிருக்க வேண்டிய? 17 ஏற்றுறேன்னா 18 ஏற்றிருக்கலாம், 19 ஏற்றிருக்கலாம், 20 ஏற்றிருக்கலாம், 21 ஏற்றிருக்கலாம் இல்லையா? ஏன் பண்ணல?
அப்ப எல்லாம் ஏன் பண்ணல? இப்ப வந்துட்டீங்க நல்லா வாயை பொழந்துக்கிட்டு கேவலம் இவங்க பண்ற அந்த மத அரசியலை நீங்களும் உள்ளுக்குள்ள போய் எங்களை முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி நின்று எங்களை நீங்க காப்பாற்றணும் சார். இவர் என்ன பண்ணிட்டாப்புல, ஐயா பழனிசாமி காலகேயர் மாதிரி நம்மளை முன்னாடி தள்ளிட்டாப்புல. வெட்டிக்க, இவங்களை வெட்டிக்க, என்னைய விட்டு எனக்கு வேணுன்றதை பார்த்து எத்தனை பேரை வேணாலும் கொன்னுங்க, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் சந்தோஷமா நல்லா ஸ்ட்ராங்கா அந்த பதவியில உட்கார்ந்துருக்கணும், அதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா போதும். இப்ப ஏன் இப்படி இருக்கிறீங்களே, இவங்க கூட வந்ததுக்கப்புறம் நீங்க எப்படி இருப்பீங்க யோசிச்சு பாருங்க. நீதிமன்ற உத்தரவுன்னு சொன்னதுனால சொல்றேன். ஐயா எச் ராஜா இருக்கார் இல்லையா, அதாவது நாங்க வந்து போயிட்டு அந்த திருப்பரங்குன்றத்துல போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கிறப்ப பர்மிஷன் கொடுத்தாங்க. என்ன சொல்லி தெரியுமா கொடுத்தாங்க? போயிட்டு சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும், தேவையில்லாத சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுறக்கூடாது, அமைதியா போயிட்டு உன் கோரிக்கை என்னவோ அதை மட்டும்தான் நீ பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அங்கே போயிட்டு அவர் என்ன பேசினார் தெரியுமா? எச் ராஜான்னு என்ன பேசினார் தெரியுமா? டிசம்பர் 6 அயோத்தி மட்டும் இல்லை, இங்கேயும் ஒன்று நடக்கும். அவர் தான் சொன்னாரு, நான் சொல்லலை. இதை சொல்லிவிட்டு இன்னொன்னையும் சேர்த்து சொன்னார். அவர் சொன்னது விளக்கு தீபத்தை ஏத்துறதுக்காக போனது. அது அந்த தூணுல, அது வந்து கல் தூணோ விளக்கு தூணோ இல்லை எல்லை தூணோ அதெல்லாம் வேற. அந்த தூணுல விளக்கை ஏற்றணும், இதுதான் கோரிக்கை. என்ன தெரியுமா பண்ணாங்க அங்கே போயிட்டாங்க? சிக்கந்தர் தர்காவை ரீலோகேட் பண்ணணும்ட்டாங்க. அதான் இவங்களும் ஏன் மேலே ஏத்தலன்னா ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் கேள்வி கேட்கிறாரு. நியாயமா என்ன பண்ணியிருக்கணும்? உங்களை என்ன சொல்லி நான் அங்கே அனுப்பிச்சு விட்டேன், ஏன்ட்ட இங்கே ஒரு மாதிரி பேசிட்டு அங்கே போயிட்டு ஓ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பியா? அவங்கள உள்ள தூக்கி போடணும் இல்லையா? நியாயமா அதை பண்ணியிருக்கணும். இதை விட கேவலமாலாம் பேசியிருக்கா. இந்த குரூப்பை மேலே விட்டா என்னத்துக்கு ஆகும்? ஐயா பழனிசாமி என்ன சொல்லியிருக்கணும்? கலவரத்தை தூண்டுறபடி யாரும் பேசுறாங்க, யார் பேசுறாலும் நாங்கள் அதை வந்து எதிர்ப்போம், இங்கே அந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. நியாயமா நீங்க யாரு பக்கம் நிக்கணும்? டிஎம்கே கவர்மெண்ட் பக்கம் சப்போர்ட்டா நிக்க வேண்டாம், thiruparankundram மக்களுக்கு பக்கத்துல நிக்கணுமா இல்லையா? எம்எல்ஏவை அனுப்பிச்சு விட்டு ஆதரவு கொடுக்குறாப்புலையா? ஆனா ராஜ்யசபா போயிருக்க அவர் போயிட்டு உங்க போராட்டம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள், நாங்க உங்க கூட எப்பயுமே நிற்போம். என்ன அவங்க கூட வேலை பார்க்கறது, இந்த வேலையை பார்க்கறது, மாற்றூரில் வேலை பார்க்கறது ஒண்ணு. பணத்தை அள்ளி போட்டு ஃப்ரீசர் பாக்ஸில் உட்காந்துட்டு நீங்க லிஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்க வேண்டிய, அதுக்கு தான் சார் அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனசாட்சி இருக்க எவனாச்சு, அதுவும் இந்த மண்ணில் இத்தனை நாளா இருந்துட்டு இந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லை, இல்லை எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா?
சத்தியமா அது புரிய மாட்டேங்குது. எப்படி உங்களுக்கு இப்படி பேசுறதுக்கு மனசு வருது? இதை பண்ணி விட்டு போயிட்டு நீங்க என்னென்ன போயிட்டு ஓட்டு கேட்பீங்க? மக்கள் மத நல்லிணக்கத்தை நாங்கள் காப்போம் பாசகவோட சேர்ந்து. இல்லை சரி ரைட், ஏதோ ஒன்று இப்படித்தான் நடக்கும்னு வைங்களேன். ஐயாவை சொல்லி தப்பு இல்லை, அவருக்கு வேற வழி இல்லை. இல்லைன்னு சொன்னால் அவரையே நார் நாராக போட்டு பிரிப்பாங்க. ஏன்னா உன் இடத்த காப்பாற்றிக்க வேண்டியது ஓன் பொறுப்பு. பின்னாடியே அப்ளிகேஷன் போகிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்துக்கிட்டு இருக்காயப்பா. அந்த போஸ்டிங்க்கு அவ்வளவு டிமாண்டு. சொல்கிறதெல்லாம் கேட்டு நல்ல உள்ளையாட்டம் நடந்தீங்கன்னா அதை உனக்காக விட்டு வைப்பேன், உன்னை அந்த இடத்துல விட்டு வைப்பேன். இல்லை அப்படின்னா ஐயோ பாவம் எந்த மூலையில நீ உட்கார்ந்துருப்பேன்னு தெரியாது சொல்லியிருக்கலாம். அதனால கூட ஐயா இப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் இதுக்கு ஐயா பேசாமனாச்சும் இருந்திருக்கலாம். இவர் விஜய் மாதிரி ஐயாவோட ஒரிஜினல் விஷயம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சதுதான். பட் இருந்தாலும் இன்னொரு முறை எல்லாரும் மறந்துருப்பாங்கன்றதுக்காக மறுபடியும் நானும் பாசகக்காரன் தான்டா அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கார். பார்த்துங்க. நன்றி. ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க.